அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறதுங்க மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார் எழுதிய தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான புத்தகத்தில் இருந்து ஒரு செய்தி நம்ம பார்க்க போகிறோங்க. என்ன செய்தி அப்படின்னா, கட்டடக்கலை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய கோயிலின் வகைகள் அப்படிங்கிற குறித்து தான் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல அருமையான செய்திங்க. கோயிலுடைய வகைகள் சொல்கிறார். இப்போ இந்த கோயிலின் வகைகள் சொல்லும் பொழுதுங்க, திருநாவுக்கரசர் அவர்கள் தம்முடைய தேவாரத்தில் திரு அடைவு திருத்தாண்டகம் அதில் 5வது செய்யுள்ள கோயிலுடைய கட்டட வகைகளோட பெயர்களை பாடியிருக்கிறாருங்க. அந்த செய்யுள் இங்கே கொடுத்துருக்குறாங்கங்க. இதில் பார்க்கும் பொழுது அவர் என்னென்ன கோயில்கள் சொல்கிறார் அப்படின்னா, இந்த பாட்டில் நம்ம சோழன் செங்கண்ணான் ஒரு 78 கோயில்களை கட்டியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதாங்க பெருக்காறு சடைக்கணிந்த பெருமான் சேரும் பெருங்கோயில் 70-8 அப்படிங்கிறாருங்க. சரி, சோழன் செங்கணான் கட்டி அந்த 78 கோயில்களை சொன்ன பிறகு, கட்டியிருக்கிறாருன்னு சொன்ன பிறகு, கரக்கோயில், ஞாழற் கோயில், கொகுடி கோயில், இளங்கோயில், மணிக்கோயில், ஆலக்கோயில் அப்படின்னு சில வகையான கோயில்களை சொல்கிறாருங்க திருநாவுக்கரசர். இதில் நம்ம சிற்ப நூல்கள் பார்க்கும் பொழுது அந்த சிற்ப நூல்கள் விஜயம், ஸ்ரீபோகம், ஸ்ரீ விசாலம், ஸ்கந்தகாந்தம், ஸ்ரீகரம், ஹஸ்தி பிருஷ்டம், கேசரம் அப்படின்னு 7 விதமான கோயில்களை சொல்லுதுங்க. சரிங்க, இப்போ முதல்ல நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் தமிழ் பெயரால் கூறுகிறத தான் சிற்ப நூல்கள் வடமொழி பெயரால் சொல்லுதுங்க. இவர் தமிழில் சொல்கிறாரு, அவங்க வந்து வடமொழி பெயர்களில் இருக்குங்க. சரி, இது என்னென்னு பார்க்கலாங்க. முதல்ல ஆலக்கோயில். சரி, ஆலக்கோயில் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொன்ன கோயிலை பற்றி நம்ம இதில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆலக்கோயில் அப்படிங்கிறது தான் ஆனை கோயில் என்பதன் மறு. சிலர் ஆலமரத்தினால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு கருதுறாங்கங்கிறாங்க. இது தவறுங்கிறாரு மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார் அவர்கள். ஆலமரம் கட்டடம் கட்டுவதற்கு ஏற்ற உறுதியான ஸ்ட்ராங்கான மரமே கிடையாது. அப்புறம் ஆலமரத்தினால கட்டடம் கட்டக்கூடிய வழக்கமும் இல்லை அப்படிங்கிறது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆலமரத்திற்கு கீழே இது இருந்ததுனால அமைந்ததுனால இதை வந்து ஆலக்கோயில், ஆலமரத்தின் கீழ் அமைந்த கோயில், அதனால ஆலக்கோயில்னு சொல்கிறாங்க. இதுவும் தவறுங்கிறார். அப்போ எதுதாங்க சரி? ஆலக்கோயில் என்பது கோயில் கட்டட வகைகளில் ஒன்று அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. ஆனால் ஆலக்கோயிலுங்கிறது மேலெல்லாம் சொன்ன ஒரு ஆணை கோயில் வடிவமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சிற்ப சாஸ்திரங்களில் இந்த கோயிலை கஜபிருஷ்ட விமான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஸ்தி பிருஷ்ட விமான கோயில்னு சொல்லப்படுகிறது. அது என்ன கஜம்? நமக்கே தெரியும், கஜம் யானை, கஜேந்திரன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த கஜம், ஹஸ்தி இந்த சொற்களுக்கெல்லாம் யானைங்கிற பொருள். ஸோ யானையோட முதுகு மாதிரி இந்த கோயிலோட கூரை இருக்குது. இப்போ நீங்கள் இந்த சிற்பம் இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா, யானையோட முதுகு மாதிரி இந்த கோயிலுடைய கூரை அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பெயர் ஏற்பட்டது. ஸோ தமிழிலே இது யானை கோயில் என்று வழங்கப்பட்டிருக்கலாம், பிறகு ஆலக்கோயில் என்று மாறியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கச்சூர் ஆலக்கோயிலை சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ இது நல்ல விளக்கம். மயிலை சீனி வெங்கடசாமி நாட்டார் ஆலக்கோயில் அப்படிங்கிறதுக்கு இந்த விளக்கத்தை நமக்கு கொடுக்குறாரு. இதில் எதெல்லாம் ஆலக்கோயிலாக இருக்குது அப்படின்னா திருவொற்றியூர், வட திருமுல்லைவாயில், திருவேற்காடு, திருக்கழுங்குன்றத்து பக்தவட்சல ஈஸ்வரர் கோயில், திருவானைக்கா, இதெல்லாம் ஆலக்கோயிலுங்க. கஜபிருஷ்ட விமான கோயில்கள் அப்படிங்கிறோம். மகாபலிபுரத்தில் இருக்க சகாதேவ ரதம் அந்த கோயிலும் 3 நிலையுள்ள மாடக்கோயிலாக அமைந்த ஒரு ஆலக்கோயில்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆலக்கோயில்னா என்னன்னு நமக்கு விளக்கம் தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இளங்கோயில்னா என்ன? இந்த இளங்கோயில் அப்படிங்கிறத சில பேர் என்ன சொல்கிறாங்க, பாலாலயம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கேள்விப்படுவோம் பாலாலயம்னு. இது என்னங்க பாலாலயம் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த அந்த பழைய கோயில் அதை மீண்டும், அதாவது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கும் இல்லையா, அந்த பழைய கோயிலை புனரமைக்கிறாங்க. புதுப்பிக்கிற பொழுது என்ன செய்வாங்கன்னா, அந்த கோயில் முழுமையாக புதுப்பிக்கிற வரைக்கும், அந்த கோயில் திருப்பணிகள்லாம் முடிகிற வரைக்கும், அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற அந்த விக்கிரகம் மூலவர் இருப்பார் இல்லைங்களா, அந்த மூல விக்கிரகத்தை என்ன செய்வாங்கன்னா தற்காலிகமாக ஒரு சிறிய கட்டடத்துக்குள்ளே வைப்பாங்கங்க. இதுக்கு பேர் தான் இந்த தற்காலிகமான ஆலயத்திற்கு பாலாலயம் அப்படின்னு பெயர். ஆனால் திருநாவுக்கரசர் சொல்லக்கூடிய இளங்கோயில் பாலாலயம் கிடையாது அப்படிங்கிறார். இது கோயில் கட்டட வகைகள் ஒன்றைத்தான் இளங்கோயில்னு சொல்கிறாரு. ஆனால் பாலாலயம் இளங்கோயில் கிடையாது, இளங்கோயில் பாலாலயம் கிடையாதுங்கிறார். இளங்கோயில் என்பது முருகன் கோயிலுக்கு பெயர்னு சில பேர் சொல்கிறாங்க, ஆனால் இதுவும் தவறுங்கிறார். அப்போ இளங்கோயில் பற்றி தேவாரத்திலையும் சாசனங்களையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பர் சுவாமிகள் சொல்கிறார், சோழ நாட்டு மீயச்சூர் கோயிலை வந்து இளங்கோயில்னு அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். மீயச்சூர் வந்து இப்போ என்னன்னு சொல்கிறோன்னா பேரளம் அப்படின்னு வழங்குறாங்க. கடம்பூர் இளங்கோயிலும் கைலாயநாதனையே காணலாமே பாடியிருக்கிறார். அதனால கடம்பூர் கோயில் இளங்கோயில் நமக்கு தெரிகிறது. பூதத்தாழ்வாரும் அவருடைய இரண்டாம் திருவந்தாதியில வெள்ளத்திளங்கோயில் அப்படின்னு பாடுறார். ஸோ ராஜராஜனுடைய காலத்து சாசனம் ஒன்று கடம்பூர் இளங்கோயிலை பற்றி நமக்கு சொல்லுதுங்க. இந்த கடம்பூர் எங்கே இருக்குது தெரியுங்களா? திருச்சி மாவட்டம் இது திருச்சியில் இப்போ சேராதுங்க, இது பழைய இது. இப்போ வந்து கரூர் மாவட்டம், குளித்தலேருந்து கரூர் வந்துருச்சுங்களா. கரூர் மாவட்டம் குளித்தலையில் பார்த்தீங்கன்னா ரத்தனகிரிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சாசனம் பாண்டியன் ஜடாவர்மனான திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தரபாண்டிய தேவர் காலத்தில் எழுதப்பட்டதுங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, திருவாலீஸ்வரமுடைய நாயனார், திருக்கைலாயமுடைய நாயனார் என்னும் இரண்டு கோயில்களும் இளங்கோயில்கள் அப்படின்னு இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, சித்தூர் மாவட்டத்தில் சந்திரகிரி தாலுக்கா திருச்சோகினூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை இளங்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. நெல்லூரில் வடமொழி சாசனம், அங்கே இருக்கக்கூடிய வடமொழி சாசனம் இளங்கோயிலை பற்றி சொல்லுது.
ஸோ இளங்கோயிலை தான் இந்த வடமொழி சாசனம் இளங்கோயில்னு சொல்லியிருக்குங்க. ஸோ இளங்கோயில் இளங்கோயில் இந்தந்த இடத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இளங்கோயில் பாலாலயம் கிடையாது என்றும் அது கோயில் அமைப்பில் ஒரு வகைங்கிறதும் தெளிவாக நமக்கு இதன் மூலம் தெரிகிறதுங்கிறாரு மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார். இப்போ தமிழில் இளங்கோயில் என்று கூறப்படுவதும் சிற்ப நூல்களில் ஸ்ரீ கரக்கோயில் என்று கூறப்படுவதும் ஒரே விதமான கட்டடம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸ்ரீகரம்னா என்ன அப்படின்னாங்க, கட்டடம் 4 பட்டையான விமானம் சிகரத்தை உடையதை தான் அந்த ஸ்ரீகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் சிற்ப நூல்களும் சொல்லுது. காமிகாகமம் சிற்ப நூல்களும் இதை தான் சொல்லுது. மகாபலிபுரத்தில் இருக்கிற திரௌபதி அம்மன் ரதம் அப்படின்னு இப்போ நம்ம தவறாக பெயர் வழங்கப்படுகின்ற கொற்றவை கோயில் அமைப்பு பார்த்துக்கோங்க, இது வந்து ஸ்ரீகரம் அப்படிங்கிற அமைப்பை உடையது. ஸோ இளங்கோயில் என்பதும் இதுவாக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம மயிலை அவர்கள் சொல்கிறாருங்க. அடுத்தது கரக்கோயிலுங்க. திருக்கடம்பூர் கோயில் அமைப்பு வந்து கரக்கோயில் அமைப்புன்னு நம்ம திருநாவுக்கரசரே அவருடைய தேவாரத்தில் சொல்லியிருக்கிறார். அது என்ன கரக்கோயில்? இந்த கரக்கோயிலை சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கற்கோயில் என்ற சொல்லுடைய திரிவுதான்னு சொல்கிறாங்க. இது தவறுங்கிறார். இதுவும் தவறு. கரக்கோயிலுங்கிறது கோயில் வகைகளில் ஒரு விதம் அப்படிங்கிறாருங்க. விஜயங்கிற சிற்ப நூல்கள் சொல்லக்கூடிய கட்டட அமைப்பு கரக்கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. அதாவது இந்த சிகரம் விமானம், வட்டமான விமானத்தை உடைய கோயில் கட்டடத்திற்கு நம்ம அந்த கரக்கோயில்னு பெயர் வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஞாழற் கோயில். ஞாழற் கோயில் அப்படிங்கிறத வந்துங்க என்ன சொல்கிறாங்கன்னா குங்கும மரத்தினால் செய்யப்பட்ட கோயில் தான் ஞாழற் கோயில்னு சொல்லுவாங்கன்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இது தப்புங்கிறாரு மயிலி அவர்கள். ஞாழல் என்று குங்கும மரத்திற்கு பெயர் இருக்குது, ஆனால் ஞாழல் மரத்தினால் அமைக்கப்பட்ட கோயில் தான் ஞாழற் கோயில்னு சொல்கிறது தப்பு அப்படிங்கிறார். அப்படின்னா ஏனைய மரங்களினாலே அமைக்கப்பட்ட கோயில்களுக்கு அந்தந்த பேர் வந்திருக்கணும்ல, அப்படி இல்லையே, அதனால இது தவறு. அப்படி பெயர் இல்லாதபடியால் ஞாழல் மரத்தினாலே கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறது நமக்கு தப்புங்கிறார். இந்த கோயில் அமைப்பு எப்படி இருக்குங்கிறது இப்போ நமக்கு கண்டுபிடிக்க முடியலங்கிறார். அடுத்து கொகுடி கோயிலுங்கிறார். கொகுடி அப்படிங்கிறது ஒரு மரத்தோட பெயருங்க. ஆனால் அதனால என்ன பண்ணுறாங்க சில பேர், கொகுடி மரத்தினால செய்யப்பட்ட கோயில்னால கொகுடி கோயிலுங்கிறாங்க. இதுவும் தப்புங்கிறார். கருப்பறியில் பொறுப்பனைய கொகுடி கோயில் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்கிறாரு. சுந்தரரும் அவருடைய பதிகத்தில் பாடியிருக்கிறார். இந்த கோயிலோட விமானம் சிகர அமைப்பு எப்படி இருந்ததென்று திட்டமாக சொல்வதற்கு இல்லைங்கிறார். சிற்ப நூல்கள் ஸ்ரீபோகம் ஸ்ரீ விஷாலம் என்ற சிற்ப நூல்கள் கூறக்கூடிய கட்டடங்கள் ஒன்றாக இந்த கொகுடி கோயில் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம காமிகாகமம் அந்த நூலும் அதைத்தான் சொல்லுது. ஸோ கொகுடி கோயில் என்பது ஸ்ரீபோகம் அல்லது ஸ்ரீ விசாலமாக இருக்கக்கூடும் என்று கருதலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்து மணிக்கோயில். இது என்ன மணிக்கோயில் அப்படின்னா இவரே சொல்கிறாரு, இந்த மணிக்கோயில் அமைப்பை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியவில்லைங்கிறார் மயிலை சீனி வெங்கடசாமி நாட்டார். இருந்தாலும் 8 பட்டை அல்லது 6 பட்டையான சிகரத்தையுடைய கோயிலாக இருக்கக்கூடும்னு நம்ம யூகிக்கலாம்ங்கிறாங்க. சிற்ப நூல்கள் ஸ்கந்தகாந்தம் என்று கூறுகின்ற விமான கோயிலே மணிக்கோயில் கருதுவது பொருத்தமாக தோன்றுகிறதுங்கிறார். ஸோ 8 பட்டை அல்லது 6 பட்டை. நமது நாட்டில் வந்து 6 பட்டை உள்ள சிகர கோயில்கள் அதிகமாக இல்லைங்கிறாங்க. 8 பட்டை உள்ள சிகர கோயில்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்குது. மணிக்கோயில் என்பது 6 அல்லது 8 பட்டையான சிகரம் உள்ள கோயிலாக இருக்கலாம் அப்படிங்கிறார். ஸோ திருநாவுக்கரசர் சொன்ன இந்த கரக்கோயில், ஞாழற் கோயில், கொகுடி கோயில், இளங்கோயில், மணிக்கோயில், ஆழக்கோயில் கோயில் வகைகளையும் சிற்ப நூல்களை வடமொழி பேராக இருக்கக்கூடிய விஜயம், ஸ்ரீபோகம், ஸ்ரீ விஷாலம், ஸ்ரீ கந்தம், ஸ்ரீகாந்தம், சிகரம், ஸ்ரீகரம், ஹஸ்தி பிருஷ்டம் அப்படிங்கிறது கோயில் வகைகளையும் ஒருவாறு நம்ம பொருத்தி சொன்னேன் அப்படின்ட்டு நம்ம மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் மிக அழகாக அந்த செய்தியை தெளிவாக, அழகாங்கிறத விட ரொம்ப தெளிவாக இதில் சொல்லியிருக்கிறாரு. நம்ம எல்லோருமே படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற இந்த நூல். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.